Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சுவையான நண்டு மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி என் ஸ்டைலில் நண்டு மசாலா செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா, சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, நண்டை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து இதில் பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த நண்டு மசாலாவுக்கு. அதையும் சேர்த்து இது கூட வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, கொஞ்சோண்டு வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து உங்களுக்கு வந்து புளிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளி வந்து அதிகமாக போட்டாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு மீடியமாக போட்டுக்கங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வந்து வதங்கி நல்லா சுருளாக வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போக வரும். இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்க வேண்டியதான். என்னென்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த நண்டு கிரேவி வந்து நான் தேங்காய் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து தனியாத்தூள், மிளகுத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடரு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அவ்வளோதான் இதை எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தனியாத்தூள் கொஞ்சம் அதிகமாக எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த கிரேவி வந்து கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் இது கூட சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். தேங்காய் சேர்க்காம இதை மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நண்டு நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து இதை பெரட்டி விட்டோம் அப்படின்னா அந்த நண்டுலேருந்து லைட்டாக விடக்கூடிய அந்த தண்ணியும் அந்த மசாலாவும் தேர்ந்து நல்லா வந்து குக்காகும். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு நம்ம வேக வைக்க வேண்டியதான். வெந்து இந்த மாதிரி வந்ததும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்க வேண்டியதான். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.